தாராபுரம் அருகே 300 பேர் பங்கேற்ற பவளக்கொடி வள்ளி கும்மியாட்ட கலை நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கானோர் கண்டு களிப்பு. வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சியை அரசு விழாக்களில் நடத்த அனுமதி வழங்க கோரிக்கை. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள ருத்ராவதி அருள்மிகு ஸ்ரீ ருத்ர விநாயகர் திருக்கோவிலில் அருள்மிகு ஸ்ரீ மகா மாரியம்மன் திருக்கோவில் ஆகிய கோவில்களின் மகா கும்பாபிஷேக விழாவையொட்டி பவளக்கொடி வள்ளி கும்மி கலை குழுவினர் சார்பில் மாரியம்மன் கோவில் மைதானத்தில் வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒரே இடத்தில் 300 கலைஞர்கள் கொங்கு பாரம்பரிய வள்ளி கும்மியாட்டம் ஆடி விநாயகர் துணையுடன் முருக பெருமானை திருமணம் செய்தது வரையிலான பாரம்பரிய நாட்டுப்புற பாடல்களை பாடியபடி நடன அசைவுகளுடன் நடனமாடி அசத்தினர். இதை காண குண்டட்டம், சூரியநல்லூர், மேட்டுக்கடை, சேடப்பாளையம், ஜோதியம்பட்டி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து பல்லாயிரக்கணக்கானோர் வள்ளி கும்மி ஆட்டத்தை கண்டு களித்தனர். நிகழ்ச்சிக்கு ஆசிரியர் விஸ்வநாதன் தலைமை வகித்தார். வள்ளி கும்மியாட்ட சுவாசினி மற்றும் பவனிதா ஆகியோர் தெரிவிக்கையில், கொங்கு மண்டலத்தில் வள்ளி கும்மியாட்ட கலை புத்துயிர் பெற்று வருகிறது. பண்டை காலத்தில் கும்மி ஆட்டம் அனைவராலும் ரசிக்கப்பட்ட கலையாக இருந்து வந்துள்ளது. கால மாற்றத்தால் கும்மி பல்வேறு மாற்றங்களை கொண்டே வந்துள்ளது. வைகாசியில் கொண்டாடப்படும் கோவில் திருவிழாவின் போது முளைப்பாரி எடுத்து கும்மி அடிக்கின்றனர். நாட்டுப்புற பாடல்களிலும் பாரதியார் பாரதிதாசன் பாடல்களிலும் கும்மி அடிக்கும் போது பாடப்படுவதுண்டு. அகநானூற்றிலும் சிலப்பதிகாரத்திலும் கும்மி பற்றிய குறிப்புகள் உள்ளன. திரைப்படம், ரேடியோ, தொலைக்காட்சி வளர்ச்சியாலும் மேற்கத்திய இசையான பேண்ட் வாத்தியம், இன்னிசை கச்சேரி போன்றவற்றாலும் வள்ளி கும்மி மீது மக்களுக்கு நாட்டம் குறைய தொடங்கியது. அழிந்து வந்த கும்மி ஆட்டக்கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாக கொங்கு மண்டலத்தில் திருப்பூர், கோவை, ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில், மேலும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலும் பல்வேறு இடங்களில் வள்ளி கும்மி ஆட்டம் கலை பயிற்சியை ஆசிரியர்கள் அளித்து வருகின்றனர். அரசு பள்ளிகளில் வாரம் ஒரு முறை மாணவ மாணவிகளுக்கு பள்ளி கும்மியாட்ட பயிற்சி அளிக்க அரசு அனுமதி வழங்க வேண்டும். பள்ளி கும்மி ஆட்டம் ஆடுவதன் மூலம் மாணவ மாணவிகள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியம் பெறுவர். அதுபோல் தமிழக அரசும் நம்முடைய மாநிலத்தில் இதுபோன்ற திட்டத்தை செயல்படுத்த வேண்டும். மேலும் அரசு விழாக்களில் வள்ளி கும்மி ஆட்டத்தை நடத்த தமிழக அரசு முன்வர வேண்டும். இந்த வள்ளி கும்மி ஆட்டத்தை 10,000 பேர் திருப்பூர் பகுதியில் கற்று 1800 கோவில் திருவிழாக்கள் பொழுது நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்ச்சிகளில் வள்ளி கும்மி ஆட்டத்தை ஆடி வந்துள்ளோம். இந்த பாரம்பரிய வள்ளி கும்மி ஆட்டத்தை உலகறிய செய்ய வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும் என இவ்வாறு தெரிவித்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் பவளக்கொடி கும்மியாட்டக்குழுவினுடைய ஆசிரியரும் இக்குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளரும் தலைவருமாகிய அம்மன் விஸ்வநாதன்.
நமது கொங்கு மண்ணினுடைய ஒரு பாரம்பரிய கலையான, நம் தமிழ் மண்ணுக்கே உரித்தான ஒரு மண் சார்ந்த கலையான இந்த கும்மி கலையினை அழிவின் விளிம்பிலிருந்து மீட்டுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்கின்ற முகமாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளிலே ஆன்மீக நிகழ்ச்சிகளிலே, சமுதாயம் சார்ந்த நிகழ்ச்சிகளிலும் அரசு விழாக்களிலும் இதை ஒரு நிகழ்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை கொங்கு மண்டலம் மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலே 145 குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து சற்றேறக்குறைய 10,000க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த நல்லதொரு கலையை நாங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இனி வருகின்ற காலங்களில் அரசு பள்ளிகளிலும் அதேபோல் தனியார் பள்ளிகளிலும் இந்த கும்மி கலையை ஒரு பாடமாக வைத்து வருகின்ற அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆவல். சமூக வலைதளங்களிலே மூழ்கி கிடக்கின்ற இளைய சமுதாயத்தை மாற்றி அவர்களை மண் சார்ந்த கலையில் ஈடுபடுத்தி உடலுக்கு நல்ல ஒரு பயிற்சியாகவும் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இந்த கும்மி கலையை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல அரசு விழாக்களிலே சுதந்திர தினம், குடியரசு தினம் போன்ற அரசு விழாக்களிலே இது போன்ற கும்மி கலையினை வைத்து இந்த கலைக்கு ஆக்கமும் ஊக்கமும் அரசு அளிக்க வேண்டும் என்று நாங்கள் எங்கள் குழுவின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாம் இதுவரை எத்தனை அரங்கேற்றம் பண்ணியிருக்கோங்க?
இதுவரை 145 குழுக்களுக்கு அரங்கேற்றம் செய்துள்ளோம். அதே போல இது போன்ற மேடை நிகழ்ச்சிகளாக சுமார் 1800க்கும் மேற்பட்ட மேடை நிகழ்ச்சிகளிலே நாங்கள் இந்த கலையை கொண்டு போய் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகம் மட்டுமல்லாமல் கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் நமது தமிழகத்தை சார்ந்தவர்களும் கொங்கு பதியை சார்ந்த அங்கே இருக்கின்றார்கள். அவர்களும் இந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆவல் தெரிவித்து அங்கே 5 குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்து சற்று ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்டோருக்கு பெங்களூரிலும் கூட நாங்கள் பயிற்சி கொடுத்திருக்கின்றோம். சென்ற வாரம் அங்கே ராமமூர்த்தி நகரிலே அரங்கேற்றம் நடைபெற்றது. அதே போல அண்டை மாநிலமான நம் கேரள மாநிலத்திலையும் கூட நமது தமிழகத்தை சார்ந்தவர்கள் அட்டப்பாடி பகுதியில விவசாய தொழில் காரணமாக அங்கிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இந்த கலையை நாங்கள் கொண்டு போய் சேர்த்துள்ளோம்.
உடல் ஆரோக்கியத்திற்கு கொங்கு.
அதே போல இந்த கும்மிக்கலையானது உடலுக்கு நல்ல ஒரு உடற்பயிற்சியாகவும் மனதிற்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் ஒரு ஆரோக்கியமாகவும் இந்த கும்மிக்கலையிலே சேர்ந்து அனைவரோடு இணைந்து ஆடுகின்ற பொழுது அனைவருக்குள்ளே ஒரு ஒற்றுமை உணர்வு ஏற்படுகின்றது. அதே போல குழந்தைகளுக்கெல்லாம், படிக்கின்ற குழந்தைகளுக்கெல்லாம் நல்லதொரு ஞாபக சக்தியாக இந்த கும்மிக்கலை இருக்கின்றது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சுபாஷினி. நான் தாராபுரம் வட்டத்திலிருந்து வரேன். நான் வந்து பவளக்கொடி கும்மியை வந்து இப்ப கடந்த ஒரு வருஷமா பழகிட்டு இருக்கேன். இது வந்து ரொம்ப உடல் ரீதியாகவும் ரொம்ப மன ரீதியாகவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது உடல் ரீதியா வந்து ரொம்ப நல்ல ஆரோக்கியம் தருது. அதுக்கப்புறம் எங்க பயிற்சி ஆசிரியரெல்லாம் ரொம்ப அழகா சொல்லி தந்தாங்க. இவங்களோட வழிகாட்டல் தான் நாங்க வந்து ரொம்ப அழகா பயின்று வந்துட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப நன்மை அளிக்குது. இது வந்து எல்லாரும் கத்துக்கிட்டாங்கன்னா இது ரொம்ப நல்ல ஆரோக்கியம் தரும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கங்க. என் பேர் பவனிகா. நான் வந்து பவளக்கொடி கும்மி குழுவிலிருந்து வரேங்க. இந்த கும்மி கலை வந்து என்னன்னா, நம்ம வந்து கத்துக்கிறது ரொம்ப உடலுக்கும் மனசுக்கும் ரொம்ப மைண்ட். இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் the time வந்து நம்ம வந்து மொபைல் போன்ல தான் இப்போ மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து அடிக்டடா இருக்காங்க. அப்படி இருக்கிற இதுல வந்து இந்த பவளக்கொடி கும்மி இந்த கலை வந்து இந்த பாரம்பரிய கலை வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷன் ஆகும். இப்போ மோஸ்ட் ஆஃப் the women's வந்து வெளியிலேயே வர முடியாம ரொம்ப ஃபேமிலிலேயே ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு அப்படிலாம் இருப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் வந்து கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அப்படி இருக்கவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் நமக்கு பாரம்பரிய கலையை கத்துக்கிட்டு நம்ம உடலுக்கும் மனதுக்கும் ரொம்ப திருப்தி அளிக்கும் கலையை கத்துக்கிட்டு அவங்க வந்து பயன்பெறலாம். நம்ம இங்க பவளக்குடி கும்மியில இருக்க ஆசிரியர்களும் எல்லாம் நல்லா சொல்லி கொடுப்பாங்க. அதனால நம்ம வந்து இப்ப இந்த கலையை கத்துக்கிட்டு மென்மேலும் எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்து பாத்துக்கலாங்க.
வயசு எத்தனை வயசுல இருந்து விளையாடுறாங்க? சின்ன வயசு
குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கத்துக்கலாங்க. 5 வயதுல இருந்து எல்லாருமே கத்துக்கலாங்க.
முதியவர்கள்?
65, 75 வயசு வரைக்கும் கத்துக்கலாங்க. எல்லாருமே கத்துக்கலாங்க. எல்லாரும் கஷ்டம்னு நினைப்பாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்லைங்க. நம்ம உடலுக்கும் எல்லாருமே நிறைய ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கங்க. அப்படி இருக்கவங்களும் கத்துக்கிட்டு கொஞ்ச நாள் ஆரம்பத்துல சிரமமா இருந்தாலும் போக போக பழகுனோம்னா நம்மளுக்கு உடலுக்கு நம்ம ரொம்ப திருப்தியா இருக்குங்க. கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கலாங்க.